பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம் தாங்க. உண்மையை சொல்லி கெட்டு போனவங்களும் இல்லை, பொய் சொல்லி வாழ்ந்தவர்களும் இல்லை. இது அருமையான ஒரு சொலவடை. உண்மையை சொல்லி கெட்டே போக முடியாது, பொய் சொல்லி எத்தனை நாளைக்கு வாழ முடியும் நினச்சி பாருங்க. நம்ம நாட்டை பொறுத்தளவு இந்த சமூக மனிதர்கள்ட்ட ஒரு பொது புத்தி ஒன்று இருக்குங்க. இது ஒரு தப்பான செயல்தான். ஒரு ஏழை ஒரு மது போதையில் ரோட்டில் தள்ளாடிட்டு போகிறார், கீழே உழுகிறாரு, எந்திரிக்கிறாரு. இதை கண்கூடாக பார்க்குறோம். சில பேர் அதை வந்து பதிவு பண்ணியும் வெளியே விடுறாங்க, நம்ம சோசியல் மீடியாவில் கூட போடுறாங்க. ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்கள், இதே மது போதையில் தடுமாற்றமோ கீழே உழுகிறதோ நட்சத்திர ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல்ன்ற பாருங்க, அந்த ஹோட்டலில் எத்தனை இரவுகளில் எவ்வளோ பேர் அப்படி தடுமாறுறாங்க. ஆனால் ஏழைகள் செய்யும் போது தான் அது வெளியே வருது. இன்னும் ரொம்ப யதார்த்தமாக பேசுவோம் பாருங்க. ஒரு சாதாரண ரோட்டோரத்தில் விற்கக்கூடிய காய்கறி விற்கிற அம்மா, வேறு ஏதாவது தின்பண்டம் விற்கிற ஒரு பெரியவர்கிட்ட போய் நம்ம பார்க்கிங் பண்ணுவோம். அங்கே தான் பேரம் பேசுவோம். ஏழைகள்கிட்ட தான். ஒரு பெரிய பெரிய மால், ஒரு பெரிய ஹோட்டல், அங்கெல்லாம் போய் நாம் சாப்பிட்டு நம்ம வசதிக்கு டிப்ஸ் கொடுக்குறோம். நல்ல பழக்கம் தான். அதில் ஒரு தொழிலாளி பிழைக்கட்டும், நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் ஒரு ஏழை செய்கிறதே அது என்னமோ ஒரு பாவம், பணக்காரர்கள் செய்தால் அது பாவம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு புது புத்தி. நம்ம எல்லாமே இப்படி வந்துடுறோம். நகை கடைக்கு போகிறோம், அவங்களாம் வச்சது தான் சட்டம் இல்லைங்களா? அங்கே யாருமே பேரமே பேசுறதில்ல. அப்போ ஏழைகள் எது செய்தாலும் அவனுடைய நடை, உடை, பாவனை நல்லவளாக இருப்பார், நல்ல சிந்தனையால். ஆனால் அவர் போட்டிருக்கிற உடையும் அவருடைய நடவடிக்கையும் கொஞ்சம் சரியில்லைன்னா உடனே அவரை நம்ம ஒதுக்கி வச்சிடறோம். அருமையான ஒப்பனை, காஸ்டியூம், பயங்கரமான காஸ்டியூம். ஆனால் எத்தனை பொய்யை சொன்னாலும் அவர் பெரியவர். உண்மையை சொல்லி கெட்டு போகிறவங்க யாரும் இல்லைங்க. பொய் ரொம்ப நாளும் நிலைக்காது இல்லைங்களா? அதனால் இந்த ஏழைகளுக்கெல்லாம் நம்ம பெருசாலாம் நம்ம பேரம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.